இன்னைக்கு ஒரு சூப்பரான விஷயத்தை பத்தி பேசலாம்னு இருக்கேன். நிறைய பேர் சொல்லுவாங்க நமக்கு டைம் இல்ல டைம் இல்லைன்னு. ஆனா உண்மை என்னன்னா இருக்கிற கொஞ்ச நேரத்துல நிறைய விஷயத்த திணிக்க பார்க்கிறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. Tiger Woods, Tom Brady, Bill Gates இவங்கெல்லாம் எப்படி இவ்வளோ பெரிய ஆளா இருக்காங்க? டேலண்ட் மட்டும் காரணம் இல்லை மக்கா, அவங்களோட ஃபோக்கஸ் தான் மெயின். டைகர் வுட்ஸ் சின்ன வயசுல இருந்து கோல்ஃப்ல பயங்கரமா ஃபோக்கஸ் பண்ணி நிறைய ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணாரு. அப்போ யாருக்குமே அவரை தெரியாது. டாம் பிராடி எக்ஸ்ட்ரா பிராக்டிஸ் பண்ணுவாரு, கேமை பத்தி பயங்கரமா படிப்பாரு, சாப்பிடுறதுல ரொம்ப கவனம் வச்சு நல்லா ரெஸ்ட் எடுப்பாரு. பில் கேட்ஸ் அவருக்கு கம்ப்யூட்டர்னா அவ்வளோ பைத்தியம். ஹை ஸ்கூல்லயே ப்ரோக்ராமிங்ல வேற லெவல்ல இருந்தாரு. அந்த ஃபீல்டுல வேலை கிடைச்சு கடைசியில மைக்ரோசாஃப்ட ஒரே விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணி கட்டினாரு. இதுதான் கேரி கெல்லரோட ONE Thing புக்கோட கான்செப்டும். சக்சஸ்னா ஒரே நேரத்துல அந்த வந்து நிறைய விஷயத்த பண்றது இல்ல மக்கா, எது ரொம்ப முக்கியமோ அதுல மட்டும் ஃபோக்கஸ் பண்றது தான். கெல்லர் ஒரு கேள்வி கேட்கிறாரு, நான் இப்போ செய்யக்கூடிய ஒரு விஷயம் வந்து மற்ற எல்லாத்தையும் ஈஸியாக்கவோ இல்ல தேவையில்லாம பண்ணவோ செய்யுமா? இந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லும் போது ஒரு டொமினோ எஃபெக்ட் மாதிரி நடக்கும். ஒரு சின்ன டொமினோ கல்லை தள்ளினா கூட அது எவரெஸ்ட் மலையை விட வந்து பெரிய விஷயத்தை கவுத்துடும்ல. அது மாதிரி சின்ன சின்ன ஃபோக்கஸ் பண்ண ஆக்ஷன்ஸும் சேர்ந்து பெரிய சக்சஸ் கொடுக்கும். கெல்லர் இன்னொன்னு சொல்றாரு, 80-10 ரூல். அதாவது நீங்க செய்யறதுல 20% ரிசல்ட்ல 80% கொடுக்கும். எல்லாத்தையும் பண்ணணும்னு நினைக்காம எது முக்கியம் இல்லையோ அதை கட் பண்ணிட்டு எது முக்கியமோ அதுல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. மல்டி டாஸ்கிங் உண்மையாவே ரொம்ப மோசம். ஒரே நேரத்துல நிறைய வேலையை மாத்தி மாத்தி செய்யும் போது உங்க ஸ்பீடு குறையும், வேலையோட குவாலிட்டி சரியா இருக்காது, உங்களுக்கு டென்ஷனும் அதிகமாகும். அதுக்கு பதிலா கெல்லர் என்ன சொல்றாருன்னா, டைம் பிளாக் பண்ணுங்க. உங்க ONE Thing பண்றதுக்குன்னு ஒரு டைம், பிளான் பண்றதுக்குன்னு ஒரு டைம், ஏன் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு கூட டைம் ஒதுக்குங்க. எது உண்மையாவே ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்துமோ அதுல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி நீங்க நினைச்சதை விட நிறைய சாதிக்கலாம். எது முக்கியமோ அதை முதல்ல செய்யுங்க. டிஸ்ட்ராக்ஷன்ஸை தூக்கி போடுங்க. கரெக்டான டொமினோக்களை தள்ளி விடுங்க. சக்சஸ்னா நிறைய பண்றது இல்ல மக்கா, கம்மியா பண்ணாலும் நல்லா பண்றது தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.